பார்த்து கொஞ்சம் தூரம் அடங்குறிய நீ அழகு.
ஏய், அங்கே ஏறாத.
அங்கே எங்கேயே ஏறுறாங்க பார்த்து போடா. இங்கே வா, ஓடு ஓடு, அங்கே ஓடு, ஓடு ஓடு, புடி புடி, ஆமாம் புடி புடி. இங்கே என்னை தள்ளி விட்டுருவானு ஓடாங்க, ஓட போடு போட. என்னை குப்பரை அடிச்சு வச்சிருவேன்டா. பேங்க் நினச்சி வீடு நினச்சிடா. நான் பேப்பர் படிக்க போகிறேன், நீ பேப்பர் படி. நாலு மண்டை வேற வரான் பாருங்க. ஏ உன்னால் நான் கீழே வந்துருப்பேன்டா. மச்சோ அரைப்பற தாங்க முடியல பாருங்க. சின்ன சின்ன அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். சும்மாவே வீட்டில் எப்படின்னு கேட்குறாங்க. எங்கேயும் வீட்டில் இருக்கிற, வெளியே போனாலும் இதே பிரச்சனை தான். இட்லி கடை படம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏறிட்டேன் பாருங்க. இவன் ஒன்றரை நிமிஷம் வீடியோக்கே எனக்கு குப்பரை தள்ளி இருப்பேன். நேரம் சந்துக்குள்ள வந்துருப்பேன் நான். பாருங்க அங்கே மறுபடியும் அங்கே போயிட்டேன் பாருங்க. ஃபுல் ரவுண்ட் அடிக்கிறானுங்க. காயத்ரி ஓ காயத்ரி வேறு அங்கங்கே போய் மாட்டிக்கிறா சந்தில் போய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெரிய வீடியோ போட சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக Ela Gayu சேனலில் நாலரை மணிக்கு ஒரு வீடியோ வரும், போய் பாருங்கள். அப்புறம் வந்து சும்மாவே வீட்டில் இருக்கிறேன்னு கேட்குறேன். சும்மா வீட்டில் எல்லா இப்போ எங்கேயுமே என்ன சும்மாவே இருக்க முடியாது, வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். அப்புறம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை சொல்லணும். இட்லி கடை படம் யாரெல்லாம் பார்த்தீங்க? ரொம்ப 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 சூப்பரான மூவிங்க. கண்டிப்பாக அந்த மூவிக்கு அவார்டு கிடைக்குன்னு நினைக்கிறேன். குடும்பத்தோடு போய் பாருங்கள். ஒரு கருத்துள்ள அந்த படம். எல்லோரும் போய் ஃபேமிலியோடு தயவு செஞ்சு பாருங்கள். நான் இதோட ரெண்டாவது டைம் நாளைக்கு தேட்டருக்கு போக போகிறேன். பரவாயில்ல, எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ Ela Gayu சேனலில் போய் பாருங்கள். Ela Gayu channel யார் யாருக்கு தெரியும்னு கமெண்டில் சொல்லுங்கள், தெரியாதவங்கன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சின்ன அப்டேட். அடுத்த வீட்டில் பார்க்கலாம். பாய்.